வணக்கம் நண்பர்களே, உங்கள் கனவுகளை நிஜமாக்க எளியதும் சக்தி வாய்ந்ததுமாய் இருக்கின்ற ஒரு Manifestation technique பற்றி தான் நாம் இன்று பேசப்போகிறோம். இதற்கு பெயர் 555 முறை. இந்த டெக்னிக் உங்களுடைய எண்ணங்களை, கனவுகளை உங்கள் வாழ்க்கையில் நிஜமாக்க உதவுகிறது. உங்கள் எண்ணங்களை பிரபஞ்சத்திற்கு தெரிவிக்க ஒரு விதமான ரகசிய வழிமுறை இதுதான். இந்த வீடியோவின் முடிவில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் விரும்பியதை அடைய இந்த முறை எப்படி உதவும் என்பதை புரிந்து கொள்வீர்கள். 555 முறை என்றால் என்ன? 555 முறை என்பது ஒரு மனோ ஆற்றல், அதாவது Manifestation technique. இதன் மூலம் உங்கள் மனதின் ஆற்றலை உள்முனைப்பாக பயன்படுத்தி உங்கள் கனவுகளை நிஜமாக்கலாம். உங்கள் ஆசையை ஒரு வாக்கியமாக எழுதுங்கள். அந்த வாக்கியத்தை தினமும் 55 முறை எழுத வேண்டும். இதை 5 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த எளிய நடைமுறை உங்கள் மனதில் உள்ள ஆற்றலை உறுதியாக செய்து பிரபஞ்சத்தில் அதற்கான பலனை உங்களுக்கு கொண்டு வரும். இந்த முறை 3 முக்கிய காரணிகளின் மூலம் செயல்படுகிறது. 1. உறுதியான எண்ணம். நீங்கள் எந்த விஷயத்தை உள்மார்ந்து நம்புகிறீர்கள் என்பதே மிக முக்கியம். உங்கள் மனம் எந்த ஒரு எண்ணத்தில் நிலைத்திருக்கிறதோ அதற்கு ஏற்ப பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. 2. எழுத்தின் சக்தி. எழுதுவது என்பது ஒரு மனோ அமைப்பு. நீங்கள் ஒரு விஷயத்தை எழுதும்போது உங்கள் மனதின் ஆழமான பகுதிகள் அதனை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. 3. நம்பிக்கையின் ஆற்றல். நீங்கள் எழுதும்போது அந்த ஆசை உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்துவிட்டது என்ற உணர்வுடன் இருக்க வேண்டும். இது உங்கள் மனதை நேர்மறை ஆற்றல் குவியலாக மாற்றுகிறது. 555 முறையை எப்படி செயல்முறைப்படுத்துவது? 1. இடத்தை தேர்ந்தெடுங்கள். அமைதியான சுத்தமான இடத்தில் அமருங்கள். நீங்கள் மனநிறைவுடன் இருக்க வேண்டும். 2. உங்கள் ஆசையை தீர்மானிக்கவும். நீங்கள் எந்த கனவை நிஜமாக்க வேண்டும் என்பதை தெளிவாக முடிவு செய்யுங்கள். உதாரணமாக, நான் ஒரு நல்ல வேலை பெற்றுவிட்டேன், என் குடும்பம் சந்தோஷமாக உள்ளது, நான் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறேன். 3. விருப்பமான வாக்கியத்தை எழுதுங்கள். அது நேர்மறையாக இருக்க வேண்டும். உதாரணம், நான் வருத்தமின்றி வாழ விரும்புகிறேன். இப்படி எழுதக்கூடாது. எதிர்காலத்தில் என்ன நடக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அது நிகழ்காலத்தில் நடந்துவிட்டதாக எண்ணி எழுத வேண்டும். உதாரணமாக, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், இவ்வாறே எழுத வேண்டும்.
தினமும் 55 முறை எழுதுங்கள். உங்கள் விருப்பமான நோட்டில் உங்களுக்கு விருப்பமான பேனாவை பயன்படுத்தலாம். உங்கள் மனதில் அதற்கான நம்பிக்கையுடன் எழுதுங்கள். எழுதும்போது உங்கள் கனவுகள் நிஜமாக்கிய தருணத்தை உணர்ந்து கற்பனை செய்யுங்கள். 5 நாட்களுக்கு தொடர்ந்து செய்யுங்கள். நீங்கள் செய்யும் இந்த 5 நாட்கள் தொடர்ச்சியான செயல்திறன் மிக முக்கியமானது. நீங்கள் எழுதும்போது மனதில் சந்தேகங்கள் தோன்றினால் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் மனதை மீண்டும் அந்த கனவில் கொண்டு வாருங்கள். ஏனெனில் மனதின் உறுதி மிக முக்கியம். நீங்கள் ஒரு நாள் விடுப்பு எடுத்து எழுதலாமா என்று கேட்டால் தவறாமல் தினமும் அதை எழுத வேண்டும். நீங்கள் தவறவிட்டீர்கள் என்றால் அதை மறுபடியும் முதல் நாளிலிருந்து தொடங்குவதே நல்லது. எல்லோருக்கும் இது வேலை செய்யுமா? உங்கள் மனதின் நம்பிக்கையை சார்ந்தது. நீங்கள் உண்மையான நம்பிக்கையுடன் செயல்பட்டால் இது கண்டிப்பாக வேலை செய்யும். 555 முறையின் பலன்கள். உங்கள் மனதின் தெளிவு. உங்கள் விருப்பங்களை தெளிவாக உளமார்ந்து நோக்க உதவுகிறது. நேர்மறை எண்ணங்கள். மனதின் ஒழுங்கான நம்பிக்கை நிறைந்த எண்ணங்களை உருவாக்குகிறது. விரைவான மாற்றங்கள். உங்கள் வாழ்க்கையில் எதையும் மாற்ற விரும்பும் போது இது உங்களை வழிநடத்துகிறது. 555 முறை உங்களுக்காக வெற்றியை எளிதாகவும் விரைவாகவும் கொண்டு வரும் ஒரு கருவியாகும். ஆனால் இதற்கு செய்ய வேண்டிய உழைப்பையும் நீங்கள் இணைக்க வேண்டும். நண்பர்களே, இந்த 555 முறை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர உதவும். இந்த முறை உங்கள் வாழ்க்கையை சந்தோஷம், வெற்றி மற்றும் அமைதியால் நிரப்பிவிடும். நேர்மறை எண்ணங்களை உங்கள் மனதில் வேரூன்றி உங்கள் கனவுகளை அடையுங்கள்.
இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கு தவறாமல் பகிரவும். Manifestation, law of attraction போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.